Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன சர்ப்ரைஸ் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்றத பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோ பார்த்து நீங்க முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது அமையும். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்க உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல குருவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழு கூடிய செவ்வாய் பகவான் இன்றைய தினம் நான்காம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு கவனிச்சே ஆகணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு முடிக்க முடியும் அப்படின்னா இன்னைக்கு முடிச்சிருது நல்லதுங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு அலட்சியமாக எந்த வேலையும் நீங்க வந்து போஸ்ட்போன் பண்ணாதீங்க. எந்த எந்த ஒரு வேலையும் வந்து நாளைக்குன்னு சொல்லிட்டு நீங்க தள்ளி வைக்காம இன்னைக்கே முடிச்சிருது உங்களுக்கு நல்ல பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும். ஏன்னா இன்றைய தினம் இரவு எட்டு மணி இருபத்தொன்பது நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு இன்னைக்கு முடிக்க வேண்டிய காரியங்களை இன்னைக்கே உங்களுக்கு முடிச்சிடுறது ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. கூடுதலாக கவனத்தோடு உங்க வேலைகளை இன்னைக்கு செய்து முடிங்க. அற்புதமான ஒரு நல்ல நாளாக நீங்க இன்றைய தினத்தை வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது நீங்கள் உங்களுக்கு மனத்துக்கு பிடித்தமான இடங்கள்ல புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல தருணங்களை இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அது ரொம்ப ரொம்ப பிரபலமான சிட்டியில சென்ட்ரான மெயினான இடமா கூட இருக்கலாங்க. அந்த மாதிரி புதிய அசைய சொத்துக்கள் நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். விருப்பமான இடத்த நீங்க வாங்க முடியுங்க. எனவே இன்றைய தினம் அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அது குறித்த நல்ல சாதகமான சூழல் உங்களுக்கு இன்னைக்கு அமைந்திருக்குங்க நண்பர்களே. மேலும் நீங்கள் இன்றைய தினம் சுபகாரியங்களுக்காக முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்க இத்தனை நாளா எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பீங்க திருமணத்திற்காக, ஆனா அது எல்லாமே தடைப்பட்டு இருக்கலாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்றது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை கொண்டு வந்து தரும். திருமண தடைகள் அகலக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக கைகூடி வந்துள்ளதுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய சுபகாரிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை தரும். இன்றைய தினம் உங்க வேலைகள் எல்லாத்தையும் சிறப்பாக உங்களால் முடிக்க முடியுங்க.
ஏன்னா உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய வீக்னஸ் என்ன எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அதனால உங்க வேலைகளை அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்க மேற்கொண்டு நீங்கள் சிறப்பாக நல்ல சிறப்பாக வேலைகளை முடித்து நல்ல செல்வாக்கு நீங்கள் அடைய முடியுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட சிறப்பாக இன்னைக்கு செயல்பட்டு நல்ல புகழை அடைய முடியும். மேலும் சொசைட்டிலையும் கூட உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி நீங்கள் உங்க காரியங்களுக்காக நல்ல புகழை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. திடீர்னு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்க வீட்டுக்கு வருகை தருவாங்க. நண்பர்கள் சந்திப்பு உங்களுக்கு அதிகமான இனிமையை ஏற்படுத்தி தருங்க. அந்த மாதிரி சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்த நாளாகவும் அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதை பார்க்கும்போது உங்களுக்கும் மனதில் வந்து ஒரு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க தாயாருடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. வியாபார ரீதியான முயற்சிகளை நீங்க தாராளமாக நிறைய இன்னைக்கு மேற்கொள்ளலாம். எந்த வேலையும் நாளைக்குன்னு சொல்லி தள்ளி வைக்காதீங்க. என்னைக்கே முடிவு எடுத்துறது, முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா வியாபார ரீதியாக என்னைக்கே எடுக்கிறது நல்லது நண்பர்களே. முக்கியமான செயல்பாடு எல்லாத்தையுமே இன்னைக்கே முடிச்சிருங்க. அலுவலக பணியிலுடைய உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கும் கூட இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க நீங்க தயாரா இருக்கணுங்க. எப்பவுமே வாய்ப்புகள் வந்து திரும்ப திரும்ப நல்ல வாய்ப்புகள் வராதுங்கிறதுனால இன்னைக்கு நீங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எதிர்நோக்கி கொண்டு நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறணும் அப்படின்னா இன்னைக்கு பொறுமையா தாங்க இருக்கணும். ஏன்னா உங்களுடைய மனம் கவர்ந்த உங்க டார்லிங்கோட மாறுபட்ட சில நடவடிக்கைகள் காரணமாக உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கூடுதல் பொறுமை காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நீங்களாக எதுவும் ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில தகாத செயல்பாடுகள், தகாத பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு பேசிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இன்னைக்கு செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுமோ, உங்களை வந்து நல்ல வகையில தூண்டி விடுமோ அந்த மாதிரி உணர்வுகளை நீங்க அடையாளம் காண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நான்கு குணங்களை வந்து நீங்க விட்டு வச்சே ஆகணுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா முதலாவது பயம், ரெண்டாவது சந்தேக குணம், மூணாவது கோபம், நாலாவது பேராசை. இது எல்லாமே நெகட்டிவான சிந்தனைகள் சொல்லுவாங்க. ஸோ இந்த நான்கு விஷயங்கள் நீங்க விட்டு ஒழிக்கிறதுக்கு இன்னைக்கு ரெடியா இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசைகள் தான் உங்களுக்கு வந்து புதிய சக்திகளை உருவாக்கும் ஒரு காந்தம் போல செயல்படுங்கிறதுனால நிறைய ஆசைகளை உருவாக்கி கொண்டு அதை நோக்கி நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். ஏதாவது பணம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இத்தனை நாள் இருந்திருந்தா அந்த மாதிரி பண பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மேலும் பண வரவுகள் உங்களுக்கு கை கிடைக்கிறதுனால சந்தோஷம் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தினம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தங்க நகைகள் அல்லது வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நீண்ட காலமா எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள், நல்ல புகழ் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்க திறமைக்குண்டான அங்கீகாரம் மற்றும் புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. அதனால இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து யாருக்காவது யாருக்காவது உதவி தேவையா இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க முன்னுரிமை கொடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நீங்க வந்து மற்றவங்களிடம் வந்து பழகும்போது உங்ககிட்ட உதவின்னு கேட்டுட்டா நீங்க உடனடியாக கமிட்மெண்ட் கொடுத்து வாக்குறுதிகள் தரக்கூடிய நபராக இன்னைக்கு இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க, நிம்மதி கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் வந்து திருமணமானவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை துணையா இருந்து உங்களை அலட்சியப்படுத்துவதான் போல ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. ஏன்னா அவருடைய வேலை போல அந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க வாழ்க்கை துணையை வந்து உங்களை கவனிக்கல அப்படின்றத நீங்க மனசுல வச்சு இன்னைக்கு செயல்படக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்க வாழ்க்கை துணைக்கான பிரச்சனைகளை நீங்க முடிந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அவங்க வாழ்க்கை துணை வந்து மாலை நேரத்தில் கொஞ்சம் மன வேதனையா இருக்காரு அப்படின்னா அவருக்கு நீங்க அருமருந்தாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அது மனசுல வச்சுக்கோங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஸோ அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம். இந்த வேலைகளை வந்து இன்னைக்கு வேலைகளை வந்து இன்னைக்கே முடிங்க, நாளைக்கு தள்ளிப்பட வேண்டாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. டார்க் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைது நண்பர்களே. உங்களது இல்லற இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாமே நீங்க இங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக சந்தோஷம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சிறந்த வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது அம்மாவோட தாயாரோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும் போது உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் வந்து சேருங்க. அந்த மாதிரி உங்களது தாயார் வழியில அவர் சந்தோஷப்படுறது பார்க்கறதுல நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த அற்புதமான நாள்களை இதை நீங்க பயன்படுத்திக் கொண்டு நிறைய திட்டங்களை இன்னைக்கு நீங்க செயல்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணுங்க. சுபகாரிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். அதனால புகழ் கூடும், செல்வாக்கான கெத்தான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.